வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ஜூன் மாத சேமிப்பில் வந்து நான் வாங்கிய நகை என்ன அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தோடைய savings என்ன, எப்படியெல்லாம் வந்து சேமிக்கலாம், அதோடைய டார்கெட் அமௌண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதன்படி வந்து நிறைய பேர் வந்து சேமிக்கிறோம், எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி சேமித்து நிறைய பேர் நகையும் எடுத்துருக்கிறதா என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. எனக்கு அது மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதம் வந்து நானுமே வந்துட்டு ரொம்ப நாள் கழித்து ஒரு நகை வந்து வாங்கியிருக்கேன். என்னுடைய ஒரு மாத சேமிப்புல அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து போன அதாவது இந்த ஜூன் மாசத்தோடைய டார்கெட் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் நம்ம வந்து சேமிக்கணும். அதில் வந்து ஏதாவது gold வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து savings டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். என்னுடைய டார்கெட் அமௌண்ட் வந்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். பண்ணிட்டு சரி நகை எடுத்துருவோம், அதை கையில் வச்சுட்டு இருந்தோம்னாக்கா ஏதாவது செலவாயிடும் அப்படின்றதுனால நான் நகையுமே எடுத்துட்டேன். நீங்கள் வந்து என்ன அமௌண்ட்டு சேமிச்சிங்க, உங்களால் முடிஞ்சுதா, என்ன மாதிரியான பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்பயுமே வந்து நம்மளுடைய டார்கெட்டை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக பணத்தை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு சிக்கனம் அப்படின்றது வந்து தேவைப்படும். நான் வந்து இந்த மந்த் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக இருந்தேன். நம்ம வந்து ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருக்கேன், நான் வந்து அதிக அளவில் செலவு பண்ண மாட்டேன், எனக்கு ரொம்ப முக்கியமாக என்ன தேவை அப்படின்றது மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டார்கெட் அப்படின்றது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாவே அதுக்கடுத்து வந்து அதை ரீச் பண்ணுறதுக்கு, அதை வந்து அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்றத தான் பார்க்கணும். அதுக்கு வந்து எனக்கு தேவைப்பட்டது சிக்கனம் தான். நான் வந்து சிக்கனமாக இருந்து இந்த மாதம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பணம் சேமித்தேன். அது எப்படியெல்லாம் சேமித்தேன் அப்படின்றத வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு மாதம் semippu அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா என்னால் வந்து ஒரு எட்டாயிரத்துக்கு மேலே சேமிக்க முடிஞ்சுது, எட்டு ஒம்பதாயிரம் கிட்ட சேமிக்க முடிஞ்சுது. அப்படி அது எப்படின்றதையுமே வந்து சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து இந்த ஜூன் மாதத்துக்கான டார்கெட் அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, தின semippu, வார semippu, அதெல்லாம் அதெல்லாம் வந்து நான் கண்டினியூவாக பண்ணேன். தின semippu அப்படின்றப்போ நான் வந்துட்டு ஒரு நாள் என்னால் எடுத்து வைக்க முடியலனாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறது மாதிரி அந்த வார எண்டில் வந்து அதையுமே கால்குலேட் பண்ணி எடுத்து வச்சிருவேன். இதை வந்துட்டு திறந்து எடுக்கக்கூடிய உண்டியலில் தான் போட்டுட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னாக்கா நான் வந்து எதுக்கும் எடுத்து செலவு பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக. வார semippu அமௌண்ட் அப்படின்றது வந்து நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு ரூபாய்க்குள்ளே சேமிக்க ட்ரை பண்ணுங்க. அந்த அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணாமல் நம்ம வந்து semippu அப்படின்றத வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார semippu அப்படின்றது வந்து காய்கறி வாங்குறதுல தான் நான் வந்து சேமித்தேன். ஆனால் அந்த வார சேமிப்பில் நான் பண்ண அமௌண்ட்டை வந்து நான் தனியாக ஒரு உண்டியல் வச்சுருக்கேன் இல்லையா, மண் உண்டியல், அதில் வந்து போட்டுடுவேன். நான் இப்போ வெளில போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்த விட்டே மிச்சம் என்ன அமௌண்ட்டு இருக்கோ அதை அப்படியே வந்து உடனேயுமே வந்து அந்த உண்டியலில் போட்டுருவேன். கையில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா வேற ஏதாவது செலவாயிடும் அப்படின்றதுக்காக நான் வந்து அது பண்ணிடுவேன். அது வந்து தனியாக அது savings ஆகிட்டு இருந்தது. அதுக்கடுத்து வந்து மாத semippu அப்படின்றப்போ இந்த மந்த் வந்து என்னால் இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் வந்து சேமிக்க முடிஞ்சுது. பால் வாங்குறதுல வந்து எனக்கு வந்துட்டு இந்த மாதம் ஒரு கணிசமாக ஒரு அஞ்சு ஆறு நாள் கிட்ட நான் வாங்கலை, வெளியூர் போயிட்டதுனால நான் வந்து வாங்கலை. அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி மளிகை சாமான் வாங்குறப்பவும் எனக்கு வந்து அதில் வந்து என்ன முக்கியமாக தேவை, நான் ஆல்ரெடி வந்து இதெல்லாம் வீடியோ சொல்லியிருக்கேன். நான் வந்து எப்படி மளிகை சாமான் வாங்குவேன், எந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பேர்டாக போவேன் அப்படின்றது வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா. அந்த மாதிரியுமே வந்து என்னால் நல்லாவே சேமிக்க முடிஞ்சுது இந்த மாதத்துக்கு. அதுக்கடுத்து வந்து இந்த டைம் வந்து ட்ராவல் போனோம் இல்லையா, அதுக்கெல்லாம் அந்த திருப்பதியெல்லாம் இப்போ இடையில போயிட்டு வந்தேன். அந்த மாதிரி டைம்லேயும் என்னால் சேமிக்க முடிஞ்சுது. நிறைய பேர் சொல்கிறது என்னன்னாக்கா, ஒரு ட்ராவல் அப்படின்னு போகிறப்போ ஜாலியாக செலவு பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி. என்னைய பொறுத்த அளவுக்கு வந்து நான் என்ன தேவை அப்படின்றத வந்து கண்டிப்பாக செய்வேன். தேவையில்லாத செலவுகள் அப்படின்றத வந்து அப்படியே வந்து குறைச்சிருவேன். அந்த மாதிரி நிறைய அந்த செலவுகள்லாம் குறைச்சதுனால தான் என் கையில் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நகை வந்து இருக்குது. இதுவே வந்துட்டு நான் வந்து எப்பயாவது தானே போகிறோம் அப்படின்ற மாதிரிக்கு நான் வந்து செலவு பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா என்னால் கண்டிப்பாக இதை வந்து ரீச் பண்ணியிருக்க முடியாது. ஸோ நம்ம வந்துட்டு நமக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணணும். இது வந்து அவங்கவுங்களுடைய கையில் தான் இருக்குது. நான் வாங்கிய நகை வந்து நான் வந்து கம்யூனிட்டியில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு மோதிரம் தான் வாங்கியிருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் மோதிரம் வாங்க கிடையாது, வேற ஒரு நகை வாங்கினேன். அது என்னன்றதை வந்து பார்க்கலாம். அதோடைய கிராம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராம் நானூற்றி எழுபத்தி அஞ்சு மில்லிகிராம். இவ்வளோ கம்மியான கிராமில் எனக்கு ஒரு நல்ல நகை கிடைச்சிது அப்படின்ற திருப்தி வந்து இருக்குது. இதோடைய விலை டோட்டலாக என்ன அமௌண்ட் வந்தது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களாலையுமே முடியும். இவ்வளோ சின்ன கிராமுக்கு, இவ்வளோ கம்மியான கிராமுக்கு வந்து இவ்வளோ ஒரு நல்ல அழகான ஒரு நகை கிடைக்குதா அப்படின்றது வந்து உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது என்ன நகை அப்படின்றத தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் வாங்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து வரும். இப்போ வாங்க என்ன அமௌண்ட்டுக்கு வாங்கினேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி வந்து நான் வந்து வாங்கினேன். இது ஆக்சுவலாக நான் வந்து பிளான் பண்ணது வந்து இந்த அமௌண்ட்டு ரீச் பண்ணது வந்து எனக்கு சீக்கிரமே ஒரு இருபது தேதிக்குள்ளேயே நான் வந்து இந்த மாதிரி நகை எடுக்கிறதுக்கு வந்து ரீச் பண்ணிட்டேன் அமௌண்ட்டு. இருந்தாலுமே வந்துட்டு விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி சில்லற இருந்தது, ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பதோ எழுபது கிட்டேயோ இருந்தது. ஸோ அவ்வளோ விலை இருக்குது, சரி இவ்வளோ எதுக்கு நம்ம கொடுத்து வாங்கிட்டு விலை குறையுதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நல்லாவே விலை குறைஞ்சது. ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்தது. நல்லாவே குறைஞ்சவும் சரி ஓகே நம்ம போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம வந்து எப்போ வந்து விலை குறையுது அப்படின்றத வந்து கையில் இப்போ பணம் வச்சுருக்கோம் அப்படின்றப்போ கொஞ்சம் விலை வந்து அப்படியே இப்போ ஏற இறங்க அப்படி இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறதுல தப்பு இல்லை.
நமக்கு வந்து நல்லாவே குறைஞ்சிது பார்த்தீங்களா. இப்போ எனக்கு வந்து இது ஓரளவுக்கு ஒரு சேவிங்ஸாக தான் இருந்துச்சு. இதுவே வந்துட்டு இந்த ஆறாயிரத்தி அறநூற்றி சில்லறையெல்லாம் இருந்தப்ப எடுத்திருந்தேன்னா கொஞ்சம் வந்து எனக்கு அதிகமாக இருக்கும். டெய்லியுமே வந்து நம்ம சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் அன்னன்னைக்கு தங்கத்துடைய ஒரு கிராம் விலை, அதுக்கடுத்து வந்து சென்னை ரேட்டு, அதுக்கடுத்து திருச்சி ரேட்டுமே போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சிட்டு கட்டுறதுக்கு, நகை எடுக்கிறதுக்கெலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்துட்டு நான் ஒரு கிராம் நானூற்றி எழுபத்தஞ்சு மில்லி கிராமில் வந்து எடுத்ததுனால எனக்கு டோட்டலாக ஒம்போதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் தங்கத்துக்கு மட்டும் வந்தது. அதுக்கடுத்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். நான் நான் வந்து சிட்டு போட்டு எடுக்காமல் அமௌண்ட்டாக கொடுத்து எடுத்ததுனால எனக்கு இந்த டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்தது. அது வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். அதுக்கடுத்து மேக்கிங் சார்ஜ் வந்து தொண்ணூறு ரூபாய் போட்டிருந்தாங்க. ஜிஎஸ்டி வந்து த்ரீ பர்சன்ட் முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். டோட்டலாக வந்துட்டு பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் வந்தது. இந்த அமௌண்ட்ல வந்து நூற்றி எண்பத்தொம்போது ரூபாய் வந்து லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால பதினோராயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வந்து நான் கொடுத்து இந்த நகை வந்து எடுத்தேன். இதன் மூலமா எனக்கு வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு நகை வந்து கிடைச்சிருக்கு. அது என்னன்றது இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் எடுத்துட்டு வந்த நகை என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். mangalandmangalல தான் வாங்கிட்டு வந்தேன். இது ஃபுல்லாக வந்துட்டு நான் இந்த மாதம் சேமித்த பணத்தில் வந்து வாங்கினேன், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வந்து ரிங்குன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வாங்கினது வந்து தோடு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு சின்ன jimikki, ரொம்ப அழகான டிசைன். நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, ரொம்ப ஒரு அழகான ஒரு டிசைன். மேலே வந்து ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஒன்று வந்து நல்லா ப்ளைனாக இருக்கும், இன்னொன்றில் வந்து இந்த பூ மாதிரிக்கு அப்படியே போட்டிருக்கும். கீழே வந்து இந்த மாதிரி ஒரு jimikki கொடுத்துட்டு அதுலேயும் பாருங்க ஒரு சின்ன ஒரு பால் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து நல்லா அந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தனியாகவும் கழட்டிக்கலாம், அந்த மாதிரி ஒரு மாடல் ரொம்பவே நல்லா இருந்தது. இதோடைய கிராம் வந்து ஒரு கிராம் நானூற்றி எழுபத்தஞ்சு மில்லி கிராம். ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஒரு நம்ம எவ்வளோ பெரிய jimikki எல்லாம் போட்டாலுமே இந்த மாதிரி குட்டி jimikki எல்லாம் வந்து நம்ம காலேஜ் போகிறதா இருக்கட்டும், சின்ன பசங்கள்ல இருந்து காலேஜ் போகிறவங்க பெரியவங்க கூட போடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நான் இப்போ போட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. காதுக்கு வந்து நல்லா ஒரு பார்வையாக நல்லாவே இருந்தது, அழகாக இருந்தது. நம்ம பெருசு பெருசாக போடுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா காது வந்து அந்த அப்படியே இழுத்துக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இது வந்து ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இல்லை ரெகுலர் யூஸ்க்குமே போட்டோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து அந்த ஒரு பாரமாக இல்லாமல் நல்லா இருக்கும், சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். காதுமே வந்து நம்ம பயப்பட வேண்டாம், அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த செயின்லாம் வந்து நல்ல ஒரு திடமாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க. இதுதான் வந்து நான் வாங்கினேன். இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? jimikki எல்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றதையுமே வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த மாதிரிலாம் வந்து ஆட்டினோம் அப்படின்னாக்கா இந்த பால்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இதாகுதுன்ட்டு பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். எத்தனை பேத்துக்கு வந்து jimikki ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையுமே வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நான் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேமிச்சதுனால எனக்கு இவ்வளோ அழகான ஒரு நகை வந்து கிடைச்சிருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்பயுமே சேமிக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து, அதாவது எதற்காக நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்றத வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு சேமிக்க ஆரம்பிங்க. இப்போ ஒரு கிராம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அமௌண்ட்டு சேர்ந்த விட்டே நீங்கள் போயிட்டு அதை எடுத்துருங்க. கையில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா அது வந்து தேவையில்லாத செலவுகள் தான் ஆகும். உடனே வந்துட்டு நம்ம சேமித்த பணத்தில் வந்து என்ன விஷயத்துக்காக பண்ணோமோ அதை வந்து அதை பண்ணிடுங்க. அப்போதான் வந்து நமக்கு நிறைவாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கிராம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேமித்தேன். எனக்கு ஒரு கிராமுக்கு கூடவே தான் கிடைச்சிருக்குது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தோம் அப்படின்றப்போ நம்மளால வந்து பணமாகவும் சேமிக்க முடியும். அதே சமயம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா அதோடைய வேல்யூ வந்து இருக்க இருக்க அதிகரிக்குது அப்படின்றப்போ அது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு ரொம்பவே லாபமானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பணம் இல்லை நகை அப்படின்றது வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. இது கூடவே வந்துட்டு நீங்கள் இந்த மந்த் வந்து உங்களுடைய டார்கெட் அமௌண்ட் வந்து ரீச் பண்ணிட்டீங்களா, என்ன அமௌண்ட்டு சேமிச்சிங்க, உங்களால் அந்த அமௌண்ட் வந்து கஷ்டப்படாமல் சேமிக்க முடிஞ்சுதா அப்படின்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்துட்டு நீங்கள் என்ன வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையுமே வந்து உங்களுக்கு விருப்பம் அப்படின்ற பட்சத்தில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதோட இந்த jimikki மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, எத்தனை பேத்துக்கு jimikki பிடிக்கும் அப்படின்றதையுமே வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.